உங்க வீட்டில் நீங்க ஒரு நாள் நெல்லிக்காய் தேநீர் பருகி பாருங்க. உலர்ந்த நெல்லிக்காயில பொடியில ஒரு லைட்டா டீ மாதிரியே போட்டு துளி தேன் விட்டு ஒரே ஒரு நாள் குடித்து பாருங்கள். அதனுடைய சுவைக்கு எந்த தேநீரும் பக்கத்துல நிற்க முடியாது. ஆனா அந்த நெல்லிக்காய், உலர்ந்த நெல்லிக்காயினுடைய பொடியில எவ்வளவு ஃபீனாலிக் காம்பவுண்ட் இருக்கு, எவ்வளவு டானின் இருக்கு, எவ்வளவு விட்டமின் சி இருக்கு, எவ்வளவு நோய் எதிர்ப்பாற்றலை கொடுக்கக்கூடிய, முதுமையினால் நடக்கக்கூடிய மாற்றங்களை தடுக்கக்கூடியது நெல்லிக்காயில இருக்கு. ஆனா அதை நம்ம எடுக்கிறதுக்கு தயங்குறோம்.
நெல்லிக்காய் டீ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தான் மெஷர்மெண்ட் சொல்ல போகிறேன். 4லேருந்து 5 புதினா இலை, கொஞ்சமாக இஞ்சி, ஃப்ளேவருக்காக லைட்டாக டீ தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டம்ளருக்கு ஒரு நெல்லிக்காய் போதும். 2 டம்ளர்னா 2 நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. நெல்லிக்காவை நான் சீஸ் கட்டில் கிரேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணாலும் ஓகே, இல்லை இஞ்சி மாதிரி இடிச்சு போட்டாலும் ஓகே தான். ஃபைனலாக தேன் ஆட் பண்ணி குடிச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் டீ காஃபி இருக்கிறதுக்கு இதை எடுத்தீங்கன்னா உங்கள் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணுங்கள். பாய்.